வணக்கம் மகளே, நான் உங்கள் prince ஏஎஸ்கே. இன்னைக்கு வீடியோவில் KAIRAA KAIT COIN பற்றின தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் KAIT COIN பற்றின தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதில் சம்பாதிக்க தொடங்கி இருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே நம்மளோட வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டீமில் இப்போ நிறைய பேர் உள்ளே வந்து ஜாயின் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அதில் ஒரு சில நபர்கள் அடுத்த கட்ட வளர்ச்சியாக வந்துட்டு நெக்ஸ்ட் லெவலை வந்து அச்சீவ் பண்ணியிருக்கீங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நார்மலாக ஸ்டேக்கிங்காக பண்ணிவிட்டு இப்போது அடுத்த கட்ட ஸ்டேஜாக பிரான்ஸுங்கிற ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. எத்தனை பேருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நம்மளோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க மூலியமாக எனக்கு ஒரு வருமானம் வந்து கிடைச்சிருக்கும் இல்லையா? ஸோ கிட்டத்தட்ட குத்து மதிப்பாக ஐம்பதாயிரம் எனக்கு வந்து அவங்க மூலியமாக கிடைச்சிருக்கு. ஸோ அதை தான் நம்ம ப்ரூஃபோட நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது மூலிமா அவங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குது, பிரான்ஸ் ஆனதுனால எனக்கும் பெனிஃபிட் இருக்குது. ஸோ நமக்கும் ஒரு வருமானம் கிடைக்கணும், நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் ஒரு வருமானம் கிடைக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல கம்பெனி வந்து இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். விருப்பம் இருக்கவங்க நீங்களும் இதில் ஜாயின் பண்ணி சம்பாதிக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பதாவது நாளாக கைட் காயினில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ தினசரி நாம் வாங்கி வச்ச காயினுக்கு ஆர்ஓஎஸ் வாலெட்டில் அமௌண்ட் வந்து கரெக்டாக ஆட் ஆகிட்டு இருக்கு. அது ஈஸியாக நம்ம விற்று பணமாக்கிக்கவும் முடியுது. ஸோ அப்படி இருக்கும்போது ரெஃபரல்ங்கிறது நம்மளுடைய விருப்பம் மட்டும்தான், எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நமக்கு ஒரு வருமானம் கிடைக்கிது, இதை நம்ம யாருக்கும் இந்த வாய்ப்பை கொடுக்கணும்னு நினச்சா கொடுக்கலாம், நம்மளுடைய வருமானத்தை அதிகப்படுத்திக்கணும்னு நினச்சா கொடுக்கலாம். ஸோ இந்த பிளாட்ஃபார்ம் நல்லா இருக்குன்னு சொல்லி வேணால் இன்னொருத்தருக்கு நம்ம அதை பற்றி சொல்லலாம். ஸோ இது வந்து நம்மளுடைய விருப்பம் மட்டும்தான். ஸோ இதில் வந்து நமக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. நாம் வாங்கி வச்ச காயினுக்கு நமக்கு ஒரு இன்கம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெஃபரல் மூலிமா ஒரு இன்கம் வாய்ப்பு இருக்குது. அதை பயன்படுத்திக்கணும்னு நினச்சா பயன்படுத்திக்கலாம். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா நிறையா பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா KAIRAA KAIT காயினுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் ஏ டு இசட் தகவல் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மோருங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லென்த்தாக ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா கெயிட் காயினோட ரெஜிஸ்டர் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்களும் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தெரியலனா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் சம்பாதிக்க ஆரம்பிங்க. அதுக்கு கீழவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காமனான groups, WhatsApp community, Telegram channel, WhatsApp சேனலோட லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. தினசரி அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம அதில் போஸ்ட் பண்ணுவோம். நம்ம டீமில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேர் பிரான்ஸ் அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அவங்க மூலியமாக நமக்கு கிடைச்ச பெனிஃபிட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி யார் எவ்வளோ ஸ்டேக்கிங் பண்ணியிருக்காங்க, டீம் பிஸ்னஸ் எவ்வளோ காயின் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சங்கீதாங்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஓன் ஸ்டேக்கிங் மூவாயிரம் காயின் போட்டிருக்காங்க. அவங்க டீமில் ஆறு பேர் ரெஃபர் பண்ணி கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. பிரான்ஸ் கிளப் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அடுத்து செல்வங்கிறவங்க பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் காயின் ஓன் ஸ்டேக்கிங் பண்ணி அவங்க டீமில் ஆறு ரெஃபரல் கொடுத்து கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களும் பிரான்ஸ் கிளப் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. தமிழரசன் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ஓன் ஸ்டேக்கிங் காயின் பண்ணியிருக்காங்க. டீமில் பார்த்தீங்கன்னா ஆறு ரெஃபரல் நாற்பதாயிரம் காயின் பிஸ்னஸ் பண்ணியிருக்கனால அவரும் பிரான்ஸ் கிளப் அச்சீவர் ஆயிருக்காரு. இது சதீஷ்ங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம டீமில் பயங்கர ஒரு ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சதீஷ்ங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நம்ம சைடு ஒர்க் பண்ணுறவர். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் காயின் ஸ்டேக்கிங்கில் போட்டிருக்காரு. அவர் டீமில் பத்துக்கும் மேற்பட்ட நபர்களை வந்து அறிமுகம் செஞ்சு கிட்டத்தட்ட அவருக்கு டீமில் மூணு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றம்பது காயின் பிஸ்னஸ் நடந்திருக்கு. ஸோ இவரும் பிரான்ஸ் கிளப் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்க நாலு பேர்த்து மூலிமா நமக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஆப்பில் போய் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ மூணு கூட டச் பண்ணிவிட்டு அதில் டீம் சம்மரி போனோம் அப்படின்னா யார் எந்த லெவலில் இருக்காங்க பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்னால் பிரான்ஸ்ன்னு காமிக்கும். ஸோ செல்வம், தமிழரசன், ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்து காமிக்குது. அவங்க மூலிமா டீம் பிஸ்னஸ் நடந்தது எல்லாமே இங்கே காமிக்குது. ஸோ அதை தான் நான் வந்து எடிட் பண்ணி நான் உங்களுக்கு இதெல்லாம் வச்சுருக்கேன். இப்போ நம்ம கேல்குலேட்டரில் போயிட்டு ஸோ அவங்க பிரான்ஸாக ஆனதுனால நமக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாற்பதாயிரம் பிஸ்னஸ் வந்து பிரான்ஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அடுத்து ஒரு நாற்பதாயிரம் பண்ணியிருந்தாங்க, அடுத்து ஒருத்தரும் நாற்பதாயிரம் பிஸ்னஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சதீஷ்கிறவர் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது காயின் வந்து பிஸ்னஸ் பண்ணியிருந்தார். கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா லெவல் டூவில் எனக்கு நடந்திருக்கு. ஸோ அப்போது எனக்கு நாலு பர்சன்டேஜ் காயின் இது மூலிமா எனக்கு கிடைக்கும். இப்போ நாலு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றம்பது காயின் இன்ட்டு நாலு பர்சன்டேஜ் போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு காயின் எனக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இப்போ எக்ஸ்சேஞ்ச் ரேட்டில் போய் பார்க்கலாமா? காயின் ரேட்டு ரெண்டு புள்ளி அறுபத்தி ஆறுக்கு போயிட்டுருக்கு. ஸோ வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. முப்பத்தஞ்சு பைசாவில் இருக்கும்போது சொல்லிகிட்டு இருக்கேன், இப்போ ஏறிட்டே போயிட்டுருக்கு. பொங்கல் வரைக்கும் நமக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் இருக்குது. சீக்கிரமாக உள்ளே வரவங்களுக்கு ஆறு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் இருக்குது. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. பொங்கலுக்கு பிறகு வரீங்க அப்படின்னா ஆறு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வந்து குறைவாக தான் கிடைக்கும். ஸோ பை ஆப்ஷன் தொட்டுட்டு எவ்வளோ கால்குலேட் ஆகிருக்கு, பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு. ஸோ கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஐம்பதாயிரத்தை வந்து ரீச் பண்ணியிருக்கு. நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி சில்லறை வந்து ஆட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தொம்பதாயிரம் வந்து நம்ம இவங்க பிரான்ஸ் ஆனது மூலிமா நம்ம எந்த வேலையும் செய்யாமையே சம்பாரிச்சிருக்கோம். ஸோ இப்படி ஒரு நல்ல வாய்ப்பு வந்து எனக்கு கிடச்சிருக்கு. அதனால தான் நான் உங்களுக்கு இதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ டெய்லி இன்கம் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது வந்து வாய்ப்பே கிடையாது. நமக்கு லாங் டேர்ம் நல்ல ப்ராஜெக்ட் வந்து கிடச்சிருக்கு, KAIRAA KAIT COIN. So தமிழ்நாட்டில் பதினோரு இடங்கள்ல ஆஃபீஸ் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது. எல்லா விஷயங்களும் நமக்கு வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து சோலார் ப்ராஜெக்ட்டும் லான்ச் பண்ணிட்டாங்க. மூணு வருஷம் கம்ப்ளீட்டான கம்பெனி, நாலாவது வருஷம் பயங்கரமாக வந்து எல்லா விஷயங்களும் செஞ்சிட்ருக்காங்க. காயினோட ரேட் வந்து ஸோ அடுத்தடுத்த வளர்ச்சியை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கு. டபுள் டிஜிட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வாங்க முடியலன்னு வருத்தப்பட்டீங்கன்னா யாரும் எதுவும் செய்ய முடியாது. இப்போ வளர்ந்துட்டு இருக்க துறையில நம்ம வந்து நம்ம வந்துட்டு எஃபோர்ட் போட்டு நம்ம உழைப்பை போட்டோம் அப்படின்னா மட்டும்தான் நாம் சம்பாதிக்க முடியும். ஸோ தங்கத்தை காட்டிலும் நிலத்தை காட்டிலும் கிரிப்டோவில் தான் நிறைய பேர் இப்போ சம்பாதிச்சுட்டு வராங்க. அதனால தான் நாமளும் அந்த கிரிப்டோவில் இறங்கியிருக்கோம். நிறையா நெட்வொர்க் பண்ணியிருக்கோம். பட் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் லாஸில் தான் போகுது. ஸோ எந்த ஒரு லாஸுமே இல்லாமல் ப்ராஃபிட் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு துறை பார்த்திங்கன்னா கிரிப்டோ மட்டும்தான். அதுவும் ஸ்டேக்கிங் ஃபீல்டு தான். ஸோ ஏன்னா ஸ்டேக்கிங் பண்ணுறது மூலிமா நமக்கு நூறு மடங்கு லாபம் மட்டும்தான் கிடைக்கும். பிளான் டீட்டெயில்ஸ் பார்க்காம இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். ஏன்னா நம்ம வாங்குற காயினுக்கு நமக்கு டபுளாக தான் கிடைக்க போகுது. ஸோ அதை விற்றோம்னா நமக்கு ட்ரிபிள் மடங்கு நமக்கு லாபம் மட்டுமே இந்த இடத்துல நமக்கு கிடைக்க போகுது. ஸோ அப்படி இருக்க வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கிங்க. இதை பற்றின டீட்டெயிலே தெரியலனாலும் நாம் எல்லாமே ஏ டு இசட் சொல்லித்தர போகிறோம், கற்றுக்கலாம். எளிமையாக வந்து நீங்கள் காயினை வாங்க முடியும், விற்க முடியும், அதை பணமாக்கிக்க முடியும். எல்லாமே நம்மளுடைய டீமுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் உடனே தெரிஞ்சுக்குங்க, சம்பாதிக்க ஆரம்பிங்க. நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதை பயன்படுத்திக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.